ஹலோ எவ்ரிவான், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபி ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். நாம் எப்போவுமே ரொட்டி செய்யும்போது அதை மாவை பிசைஞ்சு அதை தட்டி அப்படி தான் எப்போவுமே ரொட்டி செய்வோம். பட் அப்படி இல்லாமல் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ தான் எந்த சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு முட்டையை உடைச்சி சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணி கொள்ளலாம். இந்த மாதிரி பீட் பண்ணதுக்கு அப்புறமா ஒன்றரை டீஸ்பூன் சீனி ஆட் பண்ணி கொள்ளலாம். அண்ட் அது கூட ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட் ஆட் பண்ணி கொள்ளலாம். சீனி அண்ட் ஈஸ்ட் சேர்க்கறதுனால இந்த ரொட்டி நல்லா சாஃப்டாகவே கிடைக்கும். சீனி ஈஸ்ட் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒன்றரை கப் அளவு கோதுமை மாவு சேர்த்து கொள்ளலாம். கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவும் சேர்த்து கொள்ளலாம். அளவுகளில் சொல்லணுண்டா இருநூறு கிராம் கோதுமை மாவு எடுத்துக்கொள்ளுங்க. கோதுமை மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா விஸ்கு வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாவை கரைக்கிறதுக்கு இளம் சூடான தண்ணி தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு விஸ்கு வச்சு கரைக்கிறது கஷ்டம்டா தாராளமாகவே பிளெண்டர் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கொள்ளணும். நாம் கரண்டியால் அள்ளி ஊற்றும் போது இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். ஸோ ஒரு துணியால் மூடிட்டு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ரெஸ்ட் பண்ண விடலாம். இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நாம் கரைச்சி வச்ச மாவு எப்படி டபுள் சைஸ் ஆகி வந்திருக்குன்னு. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒருக்கா இந்த மாதிரி கலந்து விட்டு கொள்ளுங்க. இப்போ கரைச்சி வச்ச மாவு கூட வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். நான் பாதி கேரட் எடுத்து ஸ்க்ரேப் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக Leaks அண்ட் பாதி வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி ஃப்ளேக் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இனி ரொட்டி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சிருக்கேன். கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி ப்ரஷ் ஆயில் ப்ரஷ் பண்ணி கொள்ளலாம். ஆயில் ப்ரஷ் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டு கரண்டி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தோசைக்கு மாதிரி தேய்ச்சி விடாமல் இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ரொட்டியை மற்ற பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லாவே திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கொள்ளுங்க. எகெயின் அதே மாதிரி பேனில் ஆயில் ப்ரஷ் பண்ணிவிட்டு ரெண்டு கரண்டி மாவு ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு மற்ற பக்கம் திருப்பி போட்டுட்டு நல்லாவே வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளவு தான். இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், நல்ல பர்ஃபெக்டான சாஃப்டான ரொட்டி நமக்கு கிடைச்சிருக்கு. எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. இதுக்காக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, சும்மாவே சாப்பிடலாம். வெஜ் வெஜிடபிள் சேர்க்குறதுனால நல்ல ஹெல்த்தியும் கூட. ஸோ சைட் டிஷ் சேர்த்து சாப்பிட்றதுனா chicken gravy, beef curry, mutton gravy அந்த மாதிரி சேர்த்து சா சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபி ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.